வேண்டும் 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 வேண்டும்.
இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற நமது பேரவை உறுப்பினர் அவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். கடந்த 75 ஆண்டு கால வரலாற்றில் நமது சமுதாயத்திற்கென்று எந்த ஒரு சலுகையும் இந்த அரசாங்கம் இதுவரை எந்த ஒரு சலுகையும் சென்ற அரசாங்கம் சரி, நடந்து கொண்டிருக்கிற அரசாங்கம் சரி, நமது சமுதாயத்திற்கென்று வழங்கப்படவில்லை. இதனை கண்டித்து நமது வீரபத்திர ராஜகுல பேரவையின் சார்பாக ஒரு மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது என்று முடிவு செய்து இன்றைய நாள் திருச்சி மாநகரில் ஒரு ஆர்ப்பரிய ஒரு அளப்பரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களது சமூகத்திற்கு பெயர் மாற்றம் வேண்டி நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். ராஜகுலத்தோர் என்று எங்களுடைய சமுதாயத்தை மாற்றி அறிவிக்க வேண்டும் என இந்த பேரவையின் வாயிலாக இந்த அரசாங்கத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு முக்கிய ஒரு கோரிக்கையாக எங்களது சமூகத்திற்கு எம்பிசி பட்டியலில் தற்போது எங்கள் சமூகம் எம்பிசி பட்டியலில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை இப்படியே தொடர்ந்து இந்த சமுதாயத்திற்கென்று ஒரு 5% இடஒதுக்கீட்டினை இந்த அரசு பெற்றுத்தர வேண்டும், வழங்கிட வேண்டும் என்று இந்த பேரவையின் சார்பாக இந்த நேரத்தில் நான் கோரிக்கையாக வைக்கிறேன். இந்த பேரவையின் ஆரம்பித்த நோக்கம் எங்கள் குழந்தைகளுக்கான கல்வியை நாங்கள் முன்னெடுத்து ஆரம்பித்தோம். அதன்படி இன்றையும் பேரவை சென்று கொண்டிருக்கிறது. இதற்காக நாங்கள் ஒரு அகாடமி ஒன்றை ஆரம்பித்திருக்கிறோம். அதன் வாயிலாக எங்களது குழந்தைகளுக்கான TNPSC எக்ஸாம்ல ஃப்ரீயா கோச்சிங் சென்டர் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். எங்களுடைய சமுதாயத்தை மேம்படுத்துவதற்கான அனைத்து ஒரு சிறந்த சேவையாக இந்த பேரவை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதன் வாயிலாக அதன்படி இன்றைய தினம் 5% இடஒதுக்கீட்டினை கேட்டு இந்த திருச்சி மாநகர் கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வளாகத்திற்கு முன்பு எங்களது பேரவையின் சார்பாக ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கோரிக்கை நாங்க ஒன்றும் எங்களுக்கான ஒரு அரசாங்கத்திலிருந்து ஒரு சலுகையா கேட்கறதுல எங்களுடைய உரிமையை கேட்கிறோம். இந்த உரிமை எங்களுக்கான உரிமை. இந்த உரிமையை கண்டிப்பா அரசாங்கம் எங்களுக்கு நல்ல முறையில் வழங்கிடும் அப்படின்றத எங்களோட நம்பிக்கையோடு இருக்கும். இதுவரை சென்ற அரசாங்கமும் இன்றைய அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிற அரசாங்கமும் சரி, எங்களுக்கான எந்த ஒரு சலுகையும் இதன் மூலம் கிடைக்கப்பெறவில்லை. இந்த இடஒதுக்கீட்டின் மூலம் எங்களது சமூக மக்கள் கல்வி வேலைவாய்ப்பில் ஒரு முன்னெடுத்து அடுத்த கட்டத்திற்கு செல்வோம். ஆகையால் இந்த அரசாங்கம் தயவு கூர்ந்து எங்களது சமூகத்தினை கணக்கெடுத்து நாங்கள் சுமார் 80 லட்சம் மக்கள் இந்த தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது சற்றேறக்குறைய கூடவும் இருக்கலாம், குறையவும் இருக்கலாம். கண்டிப்பாக ஒரு 80 லட்சம் மக்கள் எங்கள் சமுதாயத்தின் சார்பாக இந்த தமிழக மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் எங்களது கோரிக்கையை நிறைவேற்றி தந்திடும் அரசாங்கத்திற்கு வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் அவர்களுக்கான சப்போர்ட் பண்ணி அவங்களை வெற்றி அடைய செய்வோம் என்று இந்த பேரவையின் ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வாழ விடு, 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 வாழ விடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, எங்கள் சமுதாயத்தை வாழ விடு, எங்கள் சமுதாயத்தை வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, எங்கள் சமுதாயத்தை வாழ விடு, எங்கள் சமுதாயத்தை வாழ விடு. மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, எங்கள் சமுதாயத்தை வஞ்சிக்காதே.
வணக்கம். இன்றைய தினம் திருச்சி மாநகரில் வீரபத்திர ராஜகுல பேரவையின் சார்பாக 5% இடஒதுக்கீட்டினை கேட்டு எங்கள் பேரவையின் சார்பாக நாங்கள் ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினை இந்த அரசாங்கத்திற்கு நாங்கள் எங்கள் சமுதாயத்தை 80 லட்சம் வாழக்கூடிய எங்கள் சமுதாயத்தினை இந்த அரசாங்கத்தை கொண்டு செல்லும் விதமாக ஒரு மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினை இந்த நாளில் திருச்சி மாநகரில் நடத்தி கொண்டிருக்கிறோம். முக்கிய கோரிக்கையாக எங்களது சமுதாயத்தின் பெயர் மாற்றம் ராஜகுலத்தோர் என்று அறிவிக்க வேண்டும் என்ற எங்களது நீண்ட நாட்கள் கோரிக்கையும் 5% இடஒதுக்கீட்டினையும் கேட்டு எங்கள் பேரவையின் சார்பில் இந்த நாளில் பெரிய மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டமானது இந்த சூழ்நிலையோடு நின்றுவிடாமல் அரசாங்கம் செய்திசாய்க்கவில்லை எனில் இதனை நாங்கள் சென்னையை நோக்கி ஒரு பெரிய அறவழி போராட்டமாக, ஒரு மாபெரும் போராட்டமாக tamilnadu முழுவதும் இருக்கிற எங்கள் சமுதாய மக்களை திரட்டி நாங்கள் ஒட்டுமொத்த எங்கள் சமுதாயத்தையும் அரசாங்கத்திற்கு தெரிவிக்கும் விதமாக சென்னையை நோக்கி படையெடுத்து அறவழியில் நாங்கள் எங்களது கருத்தினை பதிவு செய்வோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பேரு போதும்.
வணக்கம். தா. வசந்தன், வீரபத்திர ராஜகுல பேரவை நிறுவன தலைவர்.